என்னுடைய சமூகத்தில் வந்து நீ கண்ணீர் வடித்து, ஆண்டவரே என்னுடைய ஆக்கினைக்கு ஒரு விடுதலை இல்லையா, என்னுடைய பிரச்சனைக்கு ஒரு விடுதலை இல்லையா, என்னுடைய பிள்ளையின் காரியத்தில் ஒரு விடுதலை இல்லையா, என்னுடைய புருஷன் மனமாற மாட்டானா, என்னுடைய மூத்த மகன் வேலை விஷயமாக அலைந்து கொண்டிருக்கிறானே, அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கவில்லையா, திருமணம் நடக்காதா, எத்தனையோ வரன்கள் பார்த்தும் அது தடைபட்டு கொண்டிருக்கிறதே, பல தீங்காக இருந்து கொண்டிருக்கிறதே, அந்த தீங்கிலிருந்து எனக்கு விடுதலை இல்லையா, என்னுடைய ஊழிய பாதையில் பல தீமைகள் என்னுடைய ஊழிய பாதையை நெருக்கி கொண்டிருக்கிறதே, அதிலிருந்து ஒரு விடுதலை இல்லையா என்று எத்தனை பேர் ஆண்டவரை நோக்கி முறையிட்டு கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை பேரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன் நடுவில் இருந்த சத்துருவை நான் அகற்றி, உன் ஆக்கினைகளை நான் அகற்றி, இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். இனி உன் பக்கத்தில் எந்த தீங்கும் வருவதில்லை. எகிப்தை போன்ற தீங்கு உன்னிடத்தில் வருவதில்லை.